தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று பழைய ஏற்பாட்டில் மெஸ்ஸியாவினுடைய நிழல் நாம் காணப்போவது யோசேப்பு என்னும் அழகான அந்த குட்டி பையனில் தான். யோசேப்பு வளர்ந்து வாழ்ந்து தன் தந்தையோடு இருந்த அந்த மகன், அவனுடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கும் நாளைக்கும் நம்ம ரெண்டு நாளாக பிரிக்கிறோம். யோசேப்பு என்னை ஏறக்குறைய ஒரு நாற்பது இடங்களில், நாற்பதுக்கு மேலே இருக்கு, நான் நாற்பது மட்டும்தான் எடுத்தேன். யோசேப்புக்கும் இயேசுவுக்கும் மெஸ்ஸியாவுக்கும் ஒரு அழகான நிழலும் நிஜமும் உண்டு. முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், தொடக்க நூல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோசேப்பு ஒரு ஆட்டிடையர். யோவான் நற்செய்தியில இயேசு கிறிஸ்து சொல்வார், நான் நல்ல ஆயன். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் மூணாவது வசனம் நம்ம பார்த்தோம்னா, யோசேப்பை பற்றி பைபிள் சொல்லுது, தந்தையின் ஒரே மகன், அன்பார்ந்த மகன். தந்தையின் அன்பார்ந்த மகன். இயேசு கிறிஸ்துவை பற்றியும் மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுனுடைய திருமுழுக்கு வேலையில சொல்லுவாங்க, விண்ணகத்திலிருந்து ஒரு குரல் வரும், என் அன்பார்ந்த மகன், தந்தையினுடைய ஒரே அன்பார்ந்த மகன். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலிருந்து நாலாவது வசனம் வரை வாசி பாருங்களேன். தொடக்க நூல்ல தந்தையின் இல்லத்தில் வாழ்ந்து அதன் பிறகுதான் அவர் எகிப்திற்கு அடிமையாக விற்கப்படுகிறார் யோசேப்பு. யோவான் நற்செய்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனமும் ரெண்டாவது வசனமும், தந்தையோடு இணைந்திருந்தார், தந்தையின் இல்லத்தில் தான் இருந்தார் இயேசு கிறிஸ்து. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் ரெண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனங்கள் பார்த்தோம்னா, தந்தையின் இல்லத்தில் தான் இருந்தார், கடவுளின் நிலையில் தான் இயேசு கிறிஸ்து இருந்தார். ஆனால் அதற்கு பிறகுதான் அவர் அடிமை நிலைக்கு கடந்து வருகிறார். அடிமையின் நிலைக்கு கடந்து வருவதற்கு முன் இயேசு கிறிஸ்து தந்தையின் இல்லத்தில் தந்தையோடு வீற்றிருந்தார். எவ்வாறு யோசேப்பு அடிமையாக விற்கப்படுவதற்கு முன் தந்தை இல்லத்தில் எல்லா விதமான வாத்சல்யத்தோடு அன்போடு பாசத்தோடு வாழ்ந்து வந்தாரோ, அவ்வாறு தான் இயேசுவும் வாழ்ந்து வந்தார். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனமும் எட்டாவது வசனமும், நாலாவது வசனம் முதல் எட்டாவது வசனம் வரை, முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனம் முதல் எட்டாவது வசனம் வரை நாம் சந்திப்பது யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்பை வெறுத்தார்கள் என்று.
நாம் மறைநூலில் காண்கிறோம், இயேசுனுடைய வாழ்க்கை வரலாறிலே யூதர்கள் இயேசுனுடைய சகோதரர்கள் தான் அவர்கள், சொந்த இனத்தை சார்ந்தவர்கள் இயேசுவை எவ்வாறு வெறுக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். எவ்வாறு இந்த சகோதரர்கள் யோசேப்பை வெறுத்தார்களோ அவ்வாறு யூதர்கள் இயேசுவை வெறுப்பாங்க. முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஏழு முதல் பன்னிரெண்டு வசனங்கள் வரை யோசேப்பு தன் சகோதரர்கள் கிட்ட போய் சொல்லுவாரு. அவருக்கு வரப்போற மாட்சியை பத்தி சொல்லுவார், நடக்க போறதை பத்தி சொல்லுவார், வருடங்களுக்கு பிறகு நடக்க போறது முன்னறிவிப்பார். மத்தேயு நற்செய்தியும் இருபத்தி நாலாவது அதிகாரம் அறுபத்தி நாலாவது வசனத்துல இயேசு தனக்கு வரப்போகும் ஆட்சியை, இயேசுவை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாலே இயேசு சொல்வார், மானிட மகன் தந்தையின் வலது பக்கத்தில் வீற்றிருப்பதை காண்பீர்கள், அங்கிருந்து விதிக்க வரும் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவை குறித்து முன் அறிவிக்கிறார். தனது மாட்சியின் வருகையை குறித்து இயேசு முன் அறிவிக்கிறார். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு திருவசனங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லா சகோதரர்களும் வயல்வெளிக்கு போயிடுவாங்க, அடமைக்கிறதுக்கு போயிடுவாங்க. அப்பா கூட இருக்கிற யோசேப்பை அப்பா தான் அனுப்புவார். அப்பா அனுப்புவார், போய் அண்ணன்க நல்லா இருக்கிறாங்களான்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அப்பா யோசேப்பு கிட் யோசேப்பை சகோதரர்களிடம் அனுப்புகிறார், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக. இயேசு கிறிஸ்து அப்பா கூட இருந்த இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை சகோதரர்கள் கிட்ட அவர்களுடைய நிலைவாழ்விற்காக, அவர்களை நலம், அவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்பா தான் மகனை அனுப்புகிறார். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது திருவசனங்கள். சகோதரர்கள் சேர்ந்து யோசிக்கிறாங்க, இவனை எவ்வாறு கொல்லலாம் என்று, எப்படி சாகடிக்கலான்னு யோசிக்கிறாங்க. அதே போலதான் மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனமும் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலையும் அதுபோல பல இடங்களிலும் யூதர்கள் சேர்ந்து யோசிப்பாங்க இயேசுவை எவ்வாறு கொல்லலாம் என்று. முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், இவருடைய சகோதரர்கள் இவனை கேலி செய்கிற ஒரு வார்த்தை இருக்கு, you are a king of dreams அப்படின்வாங்க. நீ கனவுகளின் மன்னன் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க. மத்தேயு நற்செய்தியில இயேசு கிறிஸ்துவை குறித்து யூதர்கள் அவரை கேலி பண்ணுவது என்ன தெரியுமா? You do everything from demons அப்படின்வாங்க. அங்கே ட்ரீம் அப்படின்வாங்க, இங்கே டீமன் அப்படின்வாங்க. இங்கே கனவுகளின் மன்னன் அப்படின்வாங்க, அவை வைத்தான் நீ எல்லாத்தையும் வழி நடத்துற அப்படின்வாங்க. இங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவாங்க, நீ பெல்செபூலை கொண்டுள்ளாய், பெல்செபூலை வைத்துதான் நீ அனைத்தையும் வழி நடத்துகிறாய் என்று, பெல்செபூலை வைத்துதான் நீ பெல்செபூலையே பேயை ஓட்டுற அப்படின்னு சொல்லி இயேசுவை கேலி பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க. முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கும் பொழுது, ரூபன் அப்படின்ற ஒரு சகோதரனுக்கு எப்படியாவது யோசேப் என்னும் தன் சகோதரனை காப்பாற்றணும்னு அவன் ஆசைப்படுவான். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினேழாவது திருவசனத்துல பொன்ஷியஸ் பைலட் பிலாத்து இயேசுவை எப்படியாவது காப்பாற்றலாமா அப்படின்னு ஒரு பிளான் கூட போடுவார். ரூபன் இங்க செஞ்சது மாதிரி பிலாத்து அங்கு இயேசுவை காப்பாற்றுவதற்கான வழியை தேடுவான்.
முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது திருவசனம். அடிமையாக விற்கப்பட்ட பிறகு இவனுடைய ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கும். யோசேப்பினுடைய ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கும். அந்த அழகு நிறைந்த அந்த ஆடை, அழகினுடைய வேலைப்பாடுகள் நிறைந்த ஆடையை அவனிடமிருந்து கழட்டுவாங்க. ஜோசப் யோசப் கிட்ட இருந்து கழட்டுவாங்க. அவனுடைய மேல் ஆடையை உரிந்தெடுப்பார்கள். இவ்வாறு தான் இயேசுனுடைய இயேசுவும் அடிமையாக விற்கப்பட்ட பிறகு, தீர்ப்பிடப்பட்ட பிறகு இயேசுனுடைய மேலாடையை கழட்டுவாங்க. முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாவது திருவசனம். சகோதரர்கள் உணவு உண்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் எப்படி இவனை கொல்லலான்ற பிளானே நடக்கும். இயேசுனுடைய பாஸ்கா உணவின் வேளையில்தான் அவருடைய சகோதரர்களான யூதர்கள் அந்த பாஸ்கா விழாவின் போதுதான் இயேசுவை எவ்வாறு கொல்லலாம் என்று திட்டம் தீட்டுவார்கள். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனம். யூதா என்னும் சகோதரன் தான் பிளான் கொடுப்பான், நமக்கு அவனை கொல்ல வேண்டாம், அவனை தோ வியாபாரிகள் வராங்க, வெள்ளிக்காசுக்கு வித்துடலாமா அப்படின்னு யூதாவினுடைய அறிவுரைப்படிதான் யோசேப்பு விற்கப்படுகிறான். இங்கு மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூணாவது திருவசனத்துல யூதாவினுடைய அறிவுரைப்படிதான் இயேசு காட்டி கொடுக்கப்படுகிறார். யூதாவினுடைய ஹெல்ப்ல தான் இயேசு, அங்கும் யூதா இங்கும் யூதா. முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது திருவசனம். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குழியிலிருந்து அவனை உயிரோடு எடுத்துருவாங்க. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் நாலாவது வசனம். கல்லறையிலிருந்து உயிர்த்த இயேசுவை குறித்து, உயிருடன் எழுப்பப்பட்ட இயேசுவை குறித்து புனித பவுல் சொல்வார். அங்கும் உயிருடன் அந்த குழியிலிருந்து எழுப்பப்பட்ட யோசேப்பு, இங்கு உயிருடன் கல்லறையிலிருந்து எழுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்து. முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது திருவசனம். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது திருவசனம். யோசேப்பினுடைய இரத்தம் கரை புரண்ட அந்த ஆடையை கொண்டு போய் அவருடைய அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு, இதுதான் எங்களுக்கு கிடைச்சது, யோசேப்பு இறந்துட்டான் அப்படின்னு சாட்சியமாக அப்பா கிட்ட கொண்டு போறது அவனுடைய ரத்தம் கரை, அந்த கரை புரண்ட அந்த ஆடையை தான். இங்க இயேசுனுடைய இரத்தக்கரை புரண்ட அந்த ஆடையும் அந்த சரீரமும் தான் இன்னைக்கு நமக்கு மீட்பிற்காக அடையாளமாக வழங்கப்பட்டது. யாரிடம்? தந்தையிடம் நமக்காக வழங்கப்பட்ட அடையாளம் என்பது இயேசுனுடைய இரத்தம் புரண்ட அந்த ஆடையும் இரத்தம் புரண்ட அந்த உடல் முழுக்க முழுக்க, the body which is covered with blood is given to God the Father. தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டது அவருடைய இரத்தம் நிறைந்த அந்த ஆடை, இரத்தம் நிறைந்த அவருடைய உடல். அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பு ஆயனாக இருந்தவன். முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது திருவசனம் வாசிச்சோன்னா, ஆயனாக இருந்த யோசேப்பு சேவகனாக அடிமையாக மாறுகிறான். ஆயனாக இருந்தவன் சேவகனாக சேவகனாக மாறுகிறான்.
இயேசு கிறிஸ்து தந்தையின் மகனாக இருந்தவர் அடிமையின் உருவத்தில் சேவகனாக மாறுகிறார் என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் நாம் வாசிக்கிறோம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இது யோசேப்பு மெஸ்ஸியா இவர்களை குறித்து நான் ஒப்பிட்டு சொன்னது. மெஸ்ஸியாவினுடைய அழகான நிழல் யோசேப்பில் உண்டு. என்னுடைய ஒரு பகுதியை மட்டும் நான் சொன்னேன். இரண்டாவது பகுதியை நாளைக்கு பார்ப்போம். ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ ஒப்பிட முடிகின்ற நிறைய கம்பேரிசன் இந்த மெஸ்ஸியாவுக்கும் யோசேப்புக்கும் உண்டு. யோசேப்பு இயேசுவின் மெஸ்ஸியாவின் நிழல் என்றும் ஆண்டவர் தேர்ந்தெடுத்த ஒரு நிழல் இதெல்லாமே. இதெல்லாம் எதற்காக ஆண்டவர் இந்த நிழல்களை தேர்ந்தெடுக்கிறார் தெரியுமா? மெஸ்ஸியா வரும் பொழுது அந்த மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தார். ஆனால் இதையெல்லாம் அறிந்தவர்கள், மறைநூல் அறிந்த யூதர்கள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. மெஸ்ஸியாவை அவர்கள் கைது செய்யும் பொழுதும், மெஸ்ஸியா அவர்களை காயப்படுத்தும் பொழுதும், மெஸ்ஸியாவுக்கு எதிராக எல்லாம் செய்யும் பொழுதும், இந்த தோராவினுடைய நிழல், அவங்க நம்புற அஞ்சு புக்கு தோரா, பென்டடோக், அந்த பஞ்ச கிரந்தி அஞ்சு புக்கு அவ்வளோ ஆழமா நம்புவாங்க, அவ்வளோ ஆழமா விசுவசிப்பாங்க. அந்த புக்கில் மெஸ்ஸியாவுடைய நிழல் உண்டு. அந்த நிழலை அவர்கள் பொருட்படுத்தவே இல்லை. பொருட்படுத்தாமல் யோசேப்பினுடைய அழகான அந்த நிஜம்தான் இயேசு கிறிஸ்து என்னும் மெஸ்ஸியா. அந்த அந்த நிழலையும் கவனிக்கவில்லை, நிஜமான இயேசுவையும் அவர்கள் கொன்று விட்டார்கள். இந்த நிழல்களுடைய காரணம் இதுதான். நிஜம் வரும் பொழுது இந்த நிழல்கள் நிஜத்தை காட்டி கொடு காட்டி கொடுக்கணும். அது ஒரு அடையாளமா பார்த்தாங்க. ஆனா அந்த அடையாளத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் இயேசுவை வெறும் எதிரியாக மட்டும் கண்டு கொன்றவர்கள் யூதர்கள். அவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு நடக்காம இருக்கிறதற்காக பைபிளை வாசிப்போம். பைபிள்ல நிழல்களை, நம்மளுடைய வாழ்க்கையில நிஜங்கள் நிறைய வரும், நிறைய வரும். அந்த நிஜங்களுடைய நிழல் எங்க தெரியுமா இருக்கும்? பைபிள்ல இருக்கும். நம்மளுடைய கேரக்டர் இருக்கிற, இப்ப நீ கடந்து போற கேரக்டர் பைபிள்ல இருக்கும். அது எந்த கேரக்டருமாகட்டும், நன்மையினுடைய கேரக்டர் இருக்கும், தீமையினுடைய கேரக்டர் இருக்கும், பைபிள்ல இருக்கும். அது நிழல். அந்த நிழலுக்கு என்ன நடந்ததோ அது இந்த நிஜத்துக்கு நடக்குன்றதை மறக்காம பைபிளை தெரிந்து கொள்வோம். மறைநூல் அறியாததினால் நாம் தவறு செய்யாமல் இருப்போம். மறைநூலை அறிந்து தவறுகளிலிருந்து சாபங்களிலிருந்து வெளியே வருவோம். ஆமீன். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். God bless you.